கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பரியாயமாக அழைக்கப்பட்ட சத்திய சகோதரர்கள் யாவருக்கும் நம்முடைய இரட்சகரும் மீட்பரும் ராஜாவுமாக இருக்க இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நம்ம கிருபையும் சமாதானம் உண்டாகத்தக்கதான என்ற கிறிஸ்தவ அன்பின் வாழ்த்துக்களோடு இன்றைக்கு நாம் குறிப்பாக உலகத்தார் மத்தியில் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ மண்டலத்தார் உலகம் பூராவும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடக்கூடிய ஒரு காலப்பகுதியில் நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தோம்னா உலகத்தில் மத்தியில் இந்த கிறிஸ்தவ இருபத்தி டிசம்பர் இருபத்தஞ்சுங்கிறது கிறிஸ்துவுடைய பிறப்பு இல்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றாக இருந்தாலும் பாரம்பரியத்தினாலும் தங்களுடைய முன்னோர்கள் இதெல்லாம் செஞ்சதுனால இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் இதை கொண்டாடக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் இந்த மத்தேயு ரெண்டாம் அதிகாரத்தில் இயேசுடைய பிறப்பின் சமயத்திலே வான் சாஸ்திரிகள் மூணு மூன்று பேர் வந்து அவருக்கு இயேசுவுக்கு பரிசு கொடுத்ததாக மத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் பார்க்கிறோம். அவர்கள் வந்து வீட்டிற்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள் என்பதாக. ஆக இந்த காணிக்கையை வைத்து கொண்டு தான் இன்றைய கிறிஸ்தவ மண்டலத்தார் யாவரும் மற்றவர்களுக்கு பரிசு கொடுக்க கிறிஸ்தவ இந்த காலகட்டத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையின் காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதத்தில் குறிப்பாக டிசம்பர் இருபத்தஞ்சு அன்று மற்றவர்களுக்கு பரிசுகளையும் இனிப்புகளும் வழங்கக்கூடிய ஒன்றாக இது சம்பிரதாயமாக கடைபிடித்து வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த வசனத்தில் மூன்று முக்கியமான பொருட்கள் அங்கே பரிசாக கொடுக்கப்பட்டது. இதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் கொடுக்கக்கூடிய உண்மையான பரிசு என்ன? அன்று சாஸ்திரிகள் இயேசுவுக்கு கொடுத்தது உண்மைதான். ஆனால் நாம் இயேசுவுக்கு பரிசு என்ன கொடுக்க போகிறோம்? முதலில் அந்த பிறப்பை கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை என்று வேதமும் சொல்லுகிறது. வேதத்தில் அந்த படி பிறப்பை பற்றி எந்த விதமான பதிவும் இல்லை. இயேசு கிறிஸ்து முப்பத்தி மூன்று வருடங்கள் பூமியில இருந்து ஊழியம் செய்த பொழுது ஒருபோதும் அந்த பிறந்த நாளை அவர் கொண்டாடியது கிடையாது. அவர் போனதுக்கு பிற்பாடு அப்போஸ்தலர்கள் யாரும் கொண்டாடுறதுனா பைபிளில் பதிவில்லை. இருந்தாலும் நமக்குள் தான் கிறிஸ்து உருவாக வேண்டும் என்பதுதான் முக்கிய காரியமாக இருக்கு. ஆகவே உண்மையில் நாம் இயேசுவுக்கு பரிசு கட்டாயம் கொடுக்க வேண்டும், அதில் மாற்று கருத்தில்லை. இந்த வசனத்துல பார்க்கிறோம் மூன்று முக்கியமான பொருட்கள் பொருட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன் பொன், கோல்டு, தூப வர்க்கம், வெள்ளை போலம். இந்த மூன்று முக்கியமான பொருட்களின் விசேஷம் வேதத்தில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆசரிப்பு கூடாரத்திலே மகா பரிசுத்தலம், பரிசுத்தலம் பிரகாரம் இவற்றில் சில பொருட்கள் இருப்பது உண்மைதான். அதே போல பொன் அநேக இடங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதே போல சாலமோன் கட்டிய தேவாலயத்திலையும் பொன் பயன்படுத்தப்பட்டது. காரணம் என்னவென்றால் உலகத்தில் மிக விலை உயர்ந்த பொருள் பொன்னாக இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த பொன் கோல்டானது மாறாத்தன்மை உள்ளது என்பதாக பார்க்கிறோம். பொன் வந்து விலை உயர்ந்தது, மாறாத்தன்மை உள்ளது, துருப்பிடிக்காது. ஆக மாறாத்தன்மை உள்ள இந்த பொன்னுடைய காரியம் என்னவென்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய மாறா தன்மை என்பது கீழ்ப்படிதலோடு ஒப்பிடப்படுகிறது. அதாவது அதனால்தான் இயேசு நேற்றும் என்று என்று மாறாததாக இருக்கிறார் என்பது அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயர் திருச்சபைக்கு எழுதும் பொழுது எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் இயேசு கிறிஸ்து மாறாதவராக இருக்கிறார். அதே எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே பட்ட பாடுகளினாலே இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார் என்பதாக நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியர் திருச்சபைக்கு எழுதும் பொழுது பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறு முதல் எட்டுவிலே சிலுவையில் மரிய பரிய மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி என்பதாக பார்க்கிறோம். ஆகவே இந்த பொன் கோல்டானது எதை தெரிவிக்கிறது என்றால் அதனுடைய மாறாத்தன்மை. அதே போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தெய்வீக குணமாகிய அந்த கீழ்ப்படிதல் என்ற குணத்தை எந்த சூழ்நிலையிலும் குறிப்பாக தன்னுடைய மரண வரையிலும் அதை அது கை கொண்டு அவர் வழியில் நட நடந்தார் என்பதாக பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பெஸ்ட் முக்கியமான உண்மையான பரிசு என்னவென்றால் நாம் கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கீழ்ப்படுதலை நாம் காண்பிக்க வேண்டும். ஆக தெய்வீக சட்டத்திற்கு நாம் எந்த அளவுக்கு நாம் கீழ்ப்படுகிறோம் என்பது முக்கியமாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய கீழ்ப்படுதலை ஆண்டவருக்கு பரிசாக கொடுக்க வேண்டும். நாமும் எல்லா சூழ்நிலையிலும் நாம் கீழ்ப்படிய வேண்டும். அது மாறக்கூடாத தன்மையுடையதாக இருக்கிறது. இயேசு எப்படி மரண பரியந்தம் பிதாவுக்கு கீழ்ப்படிந்தவராக இருந்தது போல நாமும் மரணம் வரை கீழ்ப்படிவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் முதலாவது இயேசுக்கு கொடுக்கக்கூடிய நம்முடைய பரிசு, மரண வரை கீழ்ப்படிதல். அதை தான் அந்த சாஸ்திரிகள் பொன் கொடுத்ததற்கு அடையாளமாக இருக்க. இரண்டாவது பொருளை கொடுத்தது என்ன பார்த்தோம்னா தூப வர்க்கம். இந்த தூப வர்க்கமானது பழைய ஏற்பாட்டு காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒன்றுதான். ஆசரிப்பு கூடாரத்துக்குள் இந்த தூப வர்க்கமானது பயன்படுத்தப்பட்டுள்ளது வேதத்தில் பதிவு இருக்கிறது. யாத்திராகமம் முப்பதாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்தில் பார்க்கும்போது சுத்தமான சாம்பிராணி அந்த தூப கலக்கத்தை நிரப்பப்பட்டு அந்த சாம்பிராணி புகையானது அது என்ன பண்ணுது, வாசனை கொடுக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. இதுதான் லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டு வசனத்துல நெருப்பு தழலை எடுத்து தூப கலசத்தை நிரப்பி அது பொடியாக்கிய தூப வர்க்கத்தை போடும்போது அது வாசனை வரக்கூடிய புகையாக இருக்கிறது. ஆகவே தேவன் வாசம் பண்ணும் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் அந்த வாசனை புகை உள்ளே போகக்கூடிய இதுதான் இதை அடையாளப்படுத்துகிறது. அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் திருச்சபைக்கு எழுதும்போது சொல்றாங்க, எபேசியர் ஐந்தாம் மாதம் இரண்டாம் வசனத்திலே சுகந்த வாசனையாக காணிக்கை, அதுதான், அதாவது தம்மை தாமே முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடிய காரியம், அதுதான் டிவோட்டட், அதுதான் பெஸ்ட் பரிசு. நாம் தேவனுக்கு இயேசுவுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு இந்த தூப வர்க்கம் எதை அடையாளப்படுத்துகிறது என்றால் கம்ப்ளீட் சாக்ரிஃபைசஸ், கம்ப்ளீட் கான்சிக்ரேஷன், நம்மை முழுமையாக தேவனுக்கு அர்ப்பணிப்பது, முழுமையாக தேவனுக்கு கொடுப்பது தான் இரண்டாவது பரிசாக இருக்கிறது. அடுத்தது மூன்றாவது பரிசு பார்த்தோம், வெள்ளை போளத்தை கொடுத்ததாக பார்ப்போம்.
இந்த வெள்ளை போளம் என்பது பழைய ஏற்பாட்டு காலத்திலே வெவ்வேறு விதமாக பயன்படுத்தப்பட்டது. யாத்திராகமம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தில் பார்க்கிறோம். இந்த சுத்தமான வெள்ளை போளத்தில் அபிஷேக எண்ணெயும் தைலமும் தயாரிக்கப்பட்டதாக கூட நம்ம பார்க்கிறோம். அதனால் சங்கீதம் நாற்பத்தி ஐந்து எட்டிலே பார்க்கிறோம், ஒருவருடைய சரீரத்தில் உணர்வுகளை அற்றுப்போக மரத்து போக செய்வதற்கு கூட இந்த வெள்ளை போளம் பயன்பட்டதாக பார்க்கிறோம். அதனால தான் மார்க்கு இதில் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தில் பார்க்கிறோம், வெள்ளை போளம் கலந்த திராட்சரச காடியை இயேசுவுக்கு குடிக்க கொடுத்தார்கள். அந்த இடத்தில் வெள்ளை போளம் எதை அடையாளப்படுத்துகின்றார்? ஒருவர் சரீரத்தில் உணர்வுகளை மரத்து போக செய்வதற்கு அது பயன்படுத்தப்பட. ஆகவே ஒரு மனிதனுடைய சரீரம் மரித்த பின்பு கெட்டு போகாமல் இருப்பது எம்பாம்பிங் செய்யப்படுதுன்றாங்கள, அதற்கு கூட அது வெள்ளை போளமானது பயன்படுத்தப்படும். அதனால்தான் யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பது முப்பத்தி ஒன்பதுலே வெள்ளை போளம் பயன்படுத்தப்பட்டது என்பது வேதத்திலே பொதுவாக எதை குறிக்கிறது என்றால் வெள்ளை போளம் கச கசப்புத்தன்மை நிறைந்ததாக இருக்கிறது. இந்த மூன்று முக்கியமான பரிசு எதை அடையாளப்படுத்துகிறது என்றால் இயேசு கிறிஸ்துவின் இந்த மூன்றாவது பரிசு இயேசு கிறிஸ்துவின் பாடுகள் நிறைந்த வாழ்க்கைக்கு முன் அடையாளமாக இருப்பதுதான் இந்த வெள்ளை போளம். அதே போல நாமும் எல்லா காலத்திலும் இயேசுவுக்கு பாடுபடுவது, சத்தியத்தின் நிமித்தமாக பாடுபடுவதற்கு துணிகரம் உள்ளவராக நாம் இருப்பதற்கு இந்த பரிசுவாக நாம் எதை மூன்றாவதாக செலுத்துகிறோம் என்றால் நாம் கிறிஸ்துவுக்காக சத்தியத்திற்காக பாடுபடுவதற்கு முழுமையாக அர்ப்பணி. ஆக வெள்ளை போளம் எதை அர்த்தப்படுத்துகிறது என்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுடைய சட்டத்தின் அடிப்படையில் எல்லா காலத்திலும் பாடுபடுவதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதை அர்த்தப்படுத்தக்கூடியதாக இருக்கு. ஆகவே இந்த கிறிஸ்துமஸ் காலகட்டங்களிலே கிறிஸ்துவ மண்டலத்தார் கொண்டாடுகிற இந்த வெளிப்பிரகாரமான உலக பிரகாரமான பரிசுகள் அல்ல, கொடுக்கக்கூடிய பொன் என்பது எதையும் தூபவர்க்கம் எதையும் வெள்ளை போல எதை அர்த்தப்படுத்துகிறது. இதுதான் ஆவிக்குரிய இஸ்ரவேலரால் நாம் இயேசுக்கு கொடுக்கக்கூடிய உன்னதமான பரிசு என்பதை இந்த தியானத்தின் மூலமாக தெரிந்து கொண்டோம். தேவன் தாமே இந்த சிந்தித்த இந்த வார்த்தைகளின்படி நம்மை ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென்.